Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி நம்ம சுவையான சிக்கன் வச்சு சிக்கன் தொக்கு செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இல்லையா சிக்கன் தொக்கு. சிக்கன் தொக்கு சும்மா சாப்பிட்ட கொடுத்தாவே சாப்பிட்ருவோம். அது மட்டும் இல்லாமல் சிக்கன் வச்சு எப்படி ரெசிபி செஞ்சாலும் நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இன்றைக்கி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துக்கிட்டேன். போன்லெஸ் சிக்கனாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ that நம்மளுக்கு அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து சாப்பிட்றலாம். அதனால தான் அதோட வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடியும் சேர்த்துக்கிட்டு அதோட வந்து இப்போ வந்து இது ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. ஸோ that colour நல்லா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதோட வந்து இதோட உப்பு, அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தயிரையும் சேர்த்துட்டு நல்லா வந்து சிக்கனை வந்து நல்லா மசாஜ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்படியே சூப்பராக மசாஜ் பண்ணி விட்டுட்டு அதை ஊற வச்சிடலாங்க. அப்படியே ஒரு மேரினேட் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் ஊறினா சூப்பராக இருக்கும். அந்த டேஸ்ட்டு, அரோமா, எசன்ஸ் எல்லாம் உள்ளக சேர்ந்து செம்மையாக இருக்கும். அதோட வந்து ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரைங் பேனில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. அதோட ஒரே ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பையும் சேர்த்துக்கலாம். அதோட 3 வெங்காயம், பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் கூட லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால இன்னொரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். அதோட ஒரு பச்சை மிளகாவை உடச்சி அப்படி சேர்த்துக்கிட்டேன். அதோட வந்து நல்லா கொஞ்சம் கலர் நல்லா ப்ரௌனிஷ் கலர் ஆகிற வரைக்கும், சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்களேன், சூப்பராக இருக்குங்க. கடையில் வாங்குற ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கலாம். அதோட வந்து 2 தக்காளி பழத்தை வந்து குட்டி குட்டியாக, எவ்வளோ குட்டியாக பொடிசாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு 1/4 டீஸ்பூன் உப்பையும் போட்டுட்டு, அப்போ தான் ஸோ that நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வந்து சேர்ந்து அப்படியே குக் ஆகணும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட 1/4 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 1/4 டீஸ்பூன் சில்லி பவுடர் அதையும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அதை ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருந்தோம் அந்த மேரினேட் பண்ணுற சமயத்தில். இது 1/4 டீஸ்பூன் 1/4 டீஸ்பூன் போட்டால் போதுங்க. அதோட இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கோழிக்கறியும் போட்டுட்டு அதோட வந்து ஒரு 150 ml தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நம்ம சிக்கனில் வெரைட்டி வெரைட்டியாக செய்வோம், குழம்பு செய்வோம், இது பண்ணுவோம். இது மாதிரி தொக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இல்லையா? அதோட ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 6லேருந்து 7 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே கிளறி விட்டு பாருங்கள்.
இப்போ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு பொடி, பெப்பர் பொடி இருக்கு இல்லையா, மிளகு தூள், அதையும் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எனக்கு வந்து இந்த ஸ்டேஜில் வேணால் கூட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கிறலாம். கிரேவியாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு தொக்கு மாதிரி வேணும் இல்லையா, ஸோ that நம்ம ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு அப்படியே மறுபடியும் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படியே நம்ம இந்த சிக்கன் ஒரு ஒரு பீஸும் சாப்பிட உடனே அப்படியே ருசியாக அப்படியே தனியாக அந்த மசாலா அப்படியே சேர்ந்து வர்ற மாதிரி அப்படியே தொக்கா ஆகட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால உப்பு இந்த ஸ்டேஜில் பார்த்து சேர்த்துக்கலாம். எப்பவுமே உப்பு அதிகமாக நம்ம போட்டுற வேணாங்க, ஏன்னா வந்து நம்மளுக்கு கடைசியில் பார்த்து கூட சேர்த்துக்கலாம். உப்பு நிறைய ஆயிடுச்சுன்னா அவ்வளோதாங்க, ஃபுல் டிஷ்ஷு ஸ்பாயில் ஆயிரும். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறத ரசித்து ரசித்து ருசித்து சாப்பிடணும்னு செய்கிறோம் இல்லையா, அதனால பார்த்து சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு அப்படியே கலந்து விட்டோம்னா அப்படியே எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு அப்படியே ஓரமாக வரும் பாருங்க. செம்மையாக இருக்கும், பார்க்க உடனே சாப்பிடணும்னு தோணும். அவ்வளோ டேஸ்டியான ஒரு சிக்கன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்ல கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அதோட கொத்தமல்லி இலையை தூவி விட்டுடலாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையை தூவி விட்டுக்கோங்க. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. எப்படி வேணாலும் சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டியான சிக்கன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. நீங்களும் சாப்பிடுங்க. வீடியோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குற சேனலில் நம்ம விசிட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருந்தீங்கன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வரும், அதை ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. ஸோ that நம்ம எப்போக்கு எப்போ போடுவோமோ அப்போக்கப்போ நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான, டேஸ்டியான, ஸ்பைசியான ஒரு சிக்கன் தொக்கு ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இது மாதிரி எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.